Hi friends, welcome back to our channel. அப்போ நம்ம வீடு கட்டுற வீடியோவோட நெக்ஸ்ட் பார்ட் வந்திருக்கு பாருங்கள். இப்போது எந்த நிலைமையில இருக்குது வீடு அப்படின்னா, உள்ளே வந்து பெட்ரூம் வந்து ஃபுல்லாக பூச்சி வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து மேலே வந்து மேலேருந்து பூசி வராங்க பாருங்கள். பூச்சி வேலை தான் போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு இடமா முடிச்சிட்டு இருக்குது. மேலே பெட்ரூமும் இதுதான் மேலே உள்ள பெட்ரூமு, அங்கேயும் வந்து பூச்சி வேலை ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இனி வந்து பாத்ரூமுக்குள்ளே தான் டைல்ஸ் ஒட்டுற அந்த மாதிரி வேலை இங்கே இருக்குது. மற்றபடி ஹாலில் வந்து ஃபுல்லாக பூச்சி வேலை நடந்துட்டு தான் இருக்குது. ரெண்டு மூணு பேர் வேலை செய்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம விஜயும் கூட ஹெல்ப்புக்கு நிற்கிறாங்க. அப்போ வந்து மொட்டை மாடியில் வந்து இப்போ தான் வந்து தளம் போட்டு விட்ருக்கு. ஹெட்ரூம் இது வந்து பாருங்கள், நம்ம பிளாக்கி நிற்கிறாங்க. ஹெட்ரூமில் தளம் போட்டு விட்டுருச்சு. அது வந்து ஃபுல்லாக கீழேருந்தே பூசி வந்ததுக்கப்புறம் இங்கெல்லாம் முடிச்சிடுவாங்க. ஒவ்வொரு ரூமாக முடிச்சிட்டு வராங்க. இந்த அளவுக்கு வரைக்கும் ஆச்சு. நான் இங்கே வந்து நம்ம டேங்க் வைக்க போகிறோம், அதனால தான் இங்கே வந்து மெயினாக தளம் போட்டதே. இது வந்து கீழே உள்ள பெட்ரூமு ஃபுல்லாக பூசு வேலை ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இப்போ பாத்ரூமும் இந்த ஹாலு ஃபுல்லாக இங்கே வரைக்கும் பூசணும். பூசு வேலை கீழே முடியவே இல்லை. அதுக்குள்ளே மேலே பூசி இடத்துல பெயிண்டிங் வேலையை ஆரம்பிச்சிச்சு. அப்போவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சீக்கிரமாக நமக்கு வேலை நடந்துட்டு இருக்குன்னு. ஒரு பக்கத்தில் பூசு நடக்குது, ஒரு பக்கத்தில் பக்கத்தில் பெயிண்டிங் நடக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கீழ் வரைக்கும் ஒரு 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 சைடில் ஹாலில் ஒரு சைடில் கீழ் வரைக்கும் பூச்சி வேலை முடிஞ்சிச்சு. மேலே ஃபுல்லாக ஒயிட்டு ஒயிட் பெயிண்ட்டு அடித்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வாசக்கால் வைக்க போகிறோம்.
இது அப்படியே தூக்கி அப்படியே கட்டுங்க.
கழுவணும் இல்லைண்ணே, வெள்ளம்
சும்மா தெளிச்சு விட்டாரு.
இதெல்லாம் இதெல்லாம் பண்ண
வெள்ளம் குடனே வா, வெள்ளம் அங்கே குடனே.
சும்மா தலை கழுவிடுமா, கழுவிடுமா.
போதும் போ, மோட்டர் ஆஃப் பண்ணு. இரு இரு, கழுவாது.
தேங்காய் இப்போ வாசம் வேற பரவாயில்ல.
நீ தண்ணி ஊத்தாம லப்ப ஊத்தாங்க, தண்ணி ஊத்தாங்க சொல்றேன். அது அதுல ஊத்து, வாசக்கால ஊத்து.
ஆட்டையில ஊற்றி கழுவு.
எங்க ஒரு இடத்துல ஊத்தி சொல்றேன்.
மூணு மடம் ஊற்று ஃபுல்லாக.
ஆ விடு, நான் தண்ணி கழுவு வாசக்கால் ஓ ஓசை கொடுப்பா.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம், அவ்வளோதான். தெரியுதா?
கொஞ்சமா தருவேன். ஆ ஆ ஆ ஓடு, அந்த மூலை தருவு.
நல்லா.
இங்க வா, இங்க வை.
அதுதான்.
ம், இங்க வை. இங்க ஒன்று வை. இங்க ஒன்று வை.
லாஸ்ட்ல ஒன்று இருக்கு. அதே மாதிரி அதை ரெண்டு பேரும்
இங்க ஒன்று வை. இந்த மூணு ஒன்று, இங்க ஒன்று, இங்க ஒன்று வச்சிரு.
அப்புறம் அதெல்லாம் குங்குமம் வச்சு.
ம், ஓகே.
அப்புறம் அப்புறம் தேய்ச்சி தேய்க்குள்ள இதாகிடாது.
ஆ ஆ
ஏன் அதுக்கு தனியா
அதே சரி, அப்படியே அதே.
அங்கே.
பார்க்கலையா? ஆ, ஆட்டோ வீட்டில் கூட பார்க்கலையா?
ஆசை வீட்டில் பாப்பா, நான் சாமிக்கு வைப்பேன். கவனம் இல்லாம ஊத்திட்டேன். மஞ்சள்ல ஊத்துற கவனத்துல ஊத்திட்டேன்.
அதான் அப்படி கணக்கு பண்ணிட்டாங்க.
அதுதான் வார வாரம் நான் சாமிக்கு வைக்கிறது தான் மஞ்சள் குங்குமம்.
ஆ ஆ அதே மாதிரி வச்சு போ.
தெரியல.
சந்திரனை ஆ போ. அதை வச்சு போயிட்டு டப்பு டப்பு டப்புன்னு போயிட்டு மேலே போயிட்டு நம்ம ஆணி பாரு, பைய ஆணி. அது சின்ன சின்ன பூச்சி ஆணி போட்டுப்பேன். ஒரு மூணு ஆணி இருக்குமா? ஜா போகும்போது இந்த ஒரு வாயில் வச்சு எடுத்து போட்டு போ.
இவங்க ஸ்டடி பண்ணுவானா?
கரெக்டாக
சைடில் ஒழுங்கா வைங்க.
பார்த்துக்க ஒத்து கழிச்சு போத.
அந்த சைடு.
இரு வரேன், இரு வரேன், இரு வரேன், ஒரு நிமிஷம். ஆ, கட்டலாம். அது வாயில எங்க சொன்னீங்க?
ஓ, நீங்க நீங்க போடுறது.
காட்டு, ரெண்டு மாலை இருக்கா?
கட்டி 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 கட்டி. அது நூல் இந்த கட்டி. அது அது வேணுமா இல்லை இந்த நூல்? அது நூல் கட்டு. இது வந்து இது இது நானே கட்டு வாசல்
முதல்ல எல்லாம் நான் இதை முதல்ல போட்டுருவேன்.
போடு பூ போடு. இதுக்கு இருக்கும் போனா அப்படி போடு. நீ நீட்டா நீட்டா போ.
ஆமாம், சரி.
தொட்டி சென்டர்ல தொட்டு
ஆனால் போக
இன்னும் கொஞ்சம்
கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க.
அது கண்டிப்பாக போவேன். போனால் நான்
இந்த இந்த
கீழே தாங்க.
ஆ ஆ சரி. ஓகே.
லூஸ் இருக்குதா?
ஆ ஆ
தொங்க சென்டர்ல இல்ல, அங்கே அங்கே அவங்க
அது இறங்குங்க. இறங்கு.
ம்.
மூணு மூணு
வரேன், வரேன்.
ஒன்று ஒன்று தனியாக
வரேன், வரேன்.
அது ஆன் பண்ணிருக்கேன். நூத்தி பிடி.
இப்படி வரும், இப்படி வரும்.
ஆமா, தர எடுத்து வை.
இப்படி வரும்.
சரி, அந்த டைல்ஸ் டைல்ஸ் ஆ அதாவது நீ வளர்க்குற டைல்ஸ் போகிறது நீ வளர்க்குற டைல்ஸ்
அதான் எல்லாரும் தெரியும்.
ஏன் நிறைய கிடக்கும், நிறைய வரும்.
ஆ பார்த்தியா, ரத்தம் நினைக்கிறாங்க, அப்பா நிற்கிறாங்க. இப்படி பார்த்தா தானே தெரியும். அதை மட்டும் பிடிச்சா எப்படி தெரியும்?
அதை மட்டும் தானே காட்டணும்.
வெள்ளை நடுவு. வெள்ளை நடுவு. மேஸ்திரி, நீ கட்டு வந்தாங்க மூணு பேர் பார்த்து நீ வாங்க நிக்கிற.
அது இல்லை, அது இல்லை. இது
ம். தட்டுங்க, தாம தட்டு தள்ள. சரி, இந்த இது.
இது இது
என்ன? வர வர வர.
குழல் குழல் போதுமா?
போங்க, போய் வைங்க.
பரவாயில்ல, அவங்க தாத்தா எடுத்துருவாங்க.
போய் எடுத்துட்டு வாங்க. எடுத்து போய் வைங்க.
ஜெய ஜெய
என் பேட்
ஓ ஜாப் பண்ணிட்டா.
சாப்பாடு இருக்கா?
நல்லா தண்ணி போடணும். உள்ள வை. ஆ, குட்.
இதெல்லாம் வைங்க.
ரிட்டனே பண்ணல.
நல்லா அடிக்க வைங்க. கீழே வைக்கணும்.
இருக்கா?
தேங்காய் உரினா, தேங்காய் உரினா.
தேங்காய் உரிப்பீங்களா?
தேங்காய் உரினா இல்ல. ஆ, வந்து வந்து மூடி மூடி. ஆ, போய் நிமிரு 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 நிமிரு. நான் அங்க தட்டு இருக்க முடியல, மூணு ரெண்டு தட்டு. கீழே உள்ளே போ. நான் தண்ணி போடுறதுக்கு. என்ன மரம் கொடுக்குறது ஒண்ணு. அங்க இல்ல. அமுச்சு சுத்து. ஆ, அப்படி. இதை சொல்லிடு.
ஓ, அப்படியே வாசக்கால் சுத்தி வா.
ஆ அது கொடுத்து
அது அது கட்டத்துக்கு வேற என்ன போயிட்டு.
பிரேக் பிரேக் இருக்கேன் கூட. நான் அஞ்சு ரீபண்ட் வீட்டுக்கு வாசக்கால் பொறுக்கையில நின்று சஸ்பெண்ட் தான் கொடுப்போம். அவர் அவர் இட்டுக்கோ, உள்ள உடைக்கிற பேர் இட்டுக்கோ, உள்ள உடைக்கிற பேர் விட்டு போயிடு.
குடிக்கா நல்லா
கொஞ்சம் பைக் கொஞ்சம் உடஞ்சி போச்சே, பாத்துட்டு போய் கொஞ்சம் இது என்சில் கொஞ்சம் வாங்கி.
ஏய், நமக்கு என்ன வாங்கணுமா? கமெண்ட் வாங்கணுமா?
ஆமா ஆமா சொல்லி
அது போகும்போது நான் சொல்லியிருக்கேன். கமெண்ட் என்னது?
வந்துச்சு வந்துச்சு.
போட்டு போடுறதா?
ம் இந்தா இதை காட்டி இதில் வச்சிரு. சுட்டுக்காத போன கசில கட்டி போனாக்க நீ போற.
எங்க போவாங்க?
அவ்வளோ போய் அங்க போய்
அது அப்புறம் ஆ வச்சிரு, தட்டு வச்சிரு. ஓகே. ஆ ஓட்டு ஓட்டும். நீ வா, சாமி கும்பிட்டு போ.
கும்பிடுங்க கும்பிடுங்க.
நான் கும்பிட்டு தான் கும்பிடணும். தட்டுல வையா, தட்டுல வையா,
ஒரே பக்கம் சுத்துங்க.
வை காட்டி வை.
காசு
ஆ எல்லாரும் கொடு.
அது
ஆ மேல கூப்பிடு வா.
எங்க என்ன மேல இருந்தீங்க?
மேஸ்திரி
அதுக்கு தப்பா திருப்பி போடணும்.
ஆ கொண்டு வந்து சிவப்பு குழம்பு எங்க வச்சு? சிவப்பு ம் அங்கே வச்சு.
குங்குமமா
வா பிடிங்க. யாரா பிடிங்க? ஒரு அஞ்சு பேர் பிடிங்க. மாமா வா, ரெண்டு பேர் வா. அஞ்சு பேர் வா. வாங்க.
சும்மா தள்ளுங்க.
பிடிங்க. நீ ஒரு பாப்பா பிடி. அஞ்சு பேர் பிடிங்க.
அந்த பக்கம் புடிமா பாப்பா.
அஞ்சு பேர் பிடிங்க.
மணி எப்படி?
ஆ அப்படியே கொஞ்ச நேரம் போ. மஞ்சள் தட்டா போ. சிம் பண்ணி முடியாது, சீக்கிரம் முடியாது.
ஓடி ஓடி
அதான் அதான் அப்படியே நிறுத்துங்க. ஒரே அப்படியே அப்படியே. ஏன் வந்து சிம் பண்ணி முடியாது சீக்கிரம்.
சாச்சா போய் கொஞ்ச நேரம் அங்கே நில்லு.
வாங்க வாங்க.
ஆஹா, நான் நான்.
போய் நில்லு, நான் பாப்பா பிடிக்கிறேன்.
இதோ. ஆ நான் தம்பி.
தண்ணி ஊத்த. கையில தண்ணி ஊத்து.
அங்கே சைடில் இருக்கு.
இப்போ நல்லபடியாக vasakkal நம்ம வச்சு முடிச்சிட்டோம். அப்போ வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து அடுத்தடுத்து வரும். வீடோட நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு டெவலப்மெண்ட்டு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Next.